1. காலில்லாமல் நடக்கும், வாயில்லாமல் பேசும். அது என்ன? பதில் கடிதம்.
உள்ளே தண்ணீர் இல்லை, வெளியே தண்ணீர் வரும். அது என்ன? பதில் தேங்காய்.
3. கண்ணாடி இல்லாமல் பார்க்கும், காது இல்லாமல் கேட்கும். அது என்ன? விடை தொலைக்காட்சி. தலையில்லை, காலில்லை, ஆனால் ஓடிக்கொண்டே இருக்கும். அது என்ன? பதில் ஆறு.
5. பகலில் தூங்கும், இரவில் விழிக்கும். அது என்ன? பதில் ஆந்தை.
வாயில்லாமல் சாப்பிடும், காலில்லாமல் நடக்கும். அது என்ன? பதில் தீ.
7. கொடுத்தால் குறையும், எடுத்தால் பெருகும். அது என்ன? பதில் பள்ளம்.
8. நான் உன்னை பார்க்கிறேன், நீ என்னை பார்க்க முடியாது. அது என்ன? பதில் கண்.
9. ஒரு தாய், பல பிள்ளைகள், அனைவரும் ஒரே முகம். அது என்ன? பொருத்தி.
10. என்னை உடைத்தால்தான் பயன். அது என்ன? பதில் முட்டை.